எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நீள நீளமாக எப்படி வந்திருக்கு பாருங்கள் சாதம். காரம் ஜாஸ்தி இல்லாமல், அது மாதிரி இந்த பாஸ்மதி அரிசி இருக்குல்லையே, அது நல்லா வெந்து பூ பூவாக இருக்குது. அது மாதிரி நீள நீளமாகவும் இருக்கிறதுனால நல்லா சேமியாவில் வச்சு செஞ்ச மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான சிக்கன் புலாவ் தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் புலாவுக்கு நம்ம தேங்காய் பால்லாம் வச்சு நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இது ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
தேங்காய் பால்லாம் போட்டு செய்கிற புலாவுக்கு ஒரு இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி செய்யும் போது தேங்காய் பால் கம்மியாக ஊற்றினா கூட உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யும் போது நல்ல ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லா கிடைக்கும். ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம் போதும். ஏன்னா தேங்காய் பால்லாம் ஊற்றுறதுனால அதுவும் வந்து நமக்கு ஆயில் நல்லா வரும். அதனால நமக்கு இந்த அளவுக்கே போதும். பாருங்க, பிரியாணி இலை ஒன்று போட்டுக்கலாம், நாலு ஏலக்காய் போட்டுக்கலாம், அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம், கல்பாசி ஒரு சின்ன பீஸ் போட்டுக்குவோம், அன்னாச்சி மொக்கு ஒன்று போட்டுக்கலாம், ரோஜா இதழ் கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்ல ஒரு பன்னீர் ஸ்மெல்லோட சூப்பராக இருக்கும். ரெண்டு பட்டை, கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கலாம். புலாவ் மாதிரி செய்யறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்தாலும் நல்ல வாசனையாக இருக்கும். அது வந்து கால் ஸ்பூனோட கம்மியாக சேர்த்துக்குங்க. இதில் ஒரு பதினஞ்சு இருபது மிளகு சேர்த்துக்குங்க. இதுலேயே கொஞ்சமாக புதினா இலை அப்படியே போட்டுடலாம். இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் இதில் போட்டுடலாம். போட்டுட்டு செய்யும்போது நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்க, இதில் வந்து மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பையும் இதில் சேர்த்துடலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கி எடுத்துக்கலாம். அப்படி வதக்கி எடுக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும். பிரியாணியும் வந்து நல்ல ஒரு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். பாருங்க, நல்லா இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது வந்து நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க கரம் மசால் பொடி. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். புலாவுக்கெல்லாம் இந்த மாதிரி சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பாருங்க, இதில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி இதுக்கு ரொம்ப வந்து போட வேண்டாம், புளிப்பு சுவை ஜாஸ்தி வந்துடும். அதனால் ரெண்டு தக்காளி மட்டும் போதும். இந்த பிரியாணிக்கு நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாலு பச்சை மிளகாயை மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். நான் வந்து தேங்காய் பால் எடுத்துருக்கேன், அந்த தேங்காய் பாலே கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக புதினா, இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். சோம்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்குவோம். நல்ல வாசனை நல்லாயிருக்கும். அதாவது chicken பிரியாணிக்கெல்லாம் இது வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து அரைக்கும் போது நல்ல ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம்னா நல்லா இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் சுருளை வதங்கிடணும். நீங்கள் எந்த அளவுக்கு இதெல்லாம் வதக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து புலாவ் வந்து சிக்கன் புலாவ் வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்க, இதில் வந்து ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, அது நம்மளுடைய விருப்பம்தான், போட்டுக்கோங்க. போட்டுட்டிங்கன்னா நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், நான் வந்து இதில் பச்சை மிளகா, தேங்காய் பால், அதுக்கப்புறமா சோம்பு கொஞ்சம் வச்சுருக்கோம், கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டிருக்கோம். இதை மட்டும் எண்ணெயிலேயே வதக்கிக்கலாம். பாருங்க, இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், அரை கிலோ அளவுக்கு அரிசிக்கு முக்கால் கிலோ அளவுக்கு chicken இதையும் போட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது அரை கிலோ அரிசிக்கு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
பாருங்க, இப்போ என்ன பண்ணியிருக்கேன், ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை, சின்ன எலுமிச்சம்பழத்தை சாறு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் ஊற்றிடலாம். எல்லாமே போட்டு வதக்கிடலாம் நல்லா. பாருங்க, நான் என்ன பண்ணியிருக்கேன், இதில் வந்து ஒரு தேங்காயை எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்பில் தான் ஒரு கப் அளவுக்கு அரிசி எடுத்தேன். இப்போ இது பாஸ்மதி அரிசி அப்படிங்கிறதுனால இதை ஃபஸ்ட்டு அளந்துக்குவோம். சுடுதண்ணி தான் ஊற்ற போகிறேன் நான். இந்த மிக்சி ஜாரில் இந்த மிளகாயெல்லாம் அரைச்சோம் இல்லையா, இதுலேயும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு, ஏன்னா இதில் மசாலாம் ஒட்டியிருக்கு, அதனால் இதையுமே ஊற்றிக்கலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். பாருங்க, இந்த பால் எடுத்துருக்கோம் இல்லையா, இந்த ஒரு கப் அளவுக்கு பாலும் தண்ணியும் எல்லாம் சேர்ந்து ஒரு கப் அளவுக்கு ஊற்றிடலாம். இப்போ இதை தம் போட்டு செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால ஒன்றுக்கு ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றணும். இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணியை நம்ம என்ன பண்ணலாம், சுடுதண்ணியை ஊற்றிக்கலாம். அதே நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றே கால் ஊற்றினா போதும். இதுக்கு வந்து நம்ம ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றலாம். பாத்திரத்தில் செய்யும் போது ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றலாம். இப்போ தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். நல்லா உலை கொதிக்கிற மாதிரி கொதிக்கட்டும். பாருங்க, இதுலேயே நமக்கு வந்து chicken வந்து கொஞ்சம் வெந்திருக்கணும். நல்லா வெந்துருச்சு. ஏன்னா சிக்கன்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த அரிசியை எடுத்து இதில் போட்டுடலாம். தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு போட்டுக்குவோம். இப்போ வந்து என்ன பண்ணுவோம், ரெண்டு பச்சை மிளகாயை முழுசாக அதில் போட்டுடலாம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் கலந்து விட்டுட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து இது நல்ல ஒரு ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இருந்ததுக்கு அப்புறமா நல்லா ஸ்லோ ஃப்ளேமில், எந்த அடுப்பு வந்து உங்களுக்கு நல்லா ஸ்லோவாக எரியுமோ அந்த அடுப்பில் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா பத்து நிமிஷம் கழித்து நம்ம பிரியாணியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். பாருங்க, இன்றைக்கி வந்து இந்த புலாவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து என்ன சொல்லியிருந்தோம், எந்த அடுப்பு வந்து ஸ்லோவாக எரியுதோ அதில் நீங்கள் பத்து நிமிஷம் வச்சுருங்க அப்படின்னு. அதே மாதிரி பத்து நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தம்லேயே வச்சுட்டேன். இது மேலே வந்து நம்ம சுடுதண்ணியாக இல்லைன்னா வந்து பச்சை தண்ணியாக எடுத்து இதில் நல்லா ஒரு வெயிட்டுக்காக அப்படி வைக்கும் போது நம்ம இந்த இந்த ஆவியெல்லாம் இருக்கு இல்லையா, அது வெளியிலலாம் போகாமல் நல்லா அரிசியும் நல்லா வெந்து புலாவ் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். கீழே எடுத்து வச்சு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லாயிருக்கு. பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா நீள நீளமாக எப்படி வந்திருக்கு பாருங்கள் சாதம். வாங்க இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.